Hello viewers, Pandian store new promo. ரொம்பவே கவலைப்படுறாங்க ராஜி. கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனதுனால அப்புறமா கோவிலில் போயிட்டு ரொம்ப கவலைப்படுறாங்க. கடவுளே, நல்லவங்களை ஏன் இது மாதிரி நீ தண்டிக்கிறேன்னு எனக்கு புரியல. அப்படி கதிர் யாருக்கு என்ன துரோகம் பண்ணாருன்ட்டு அவருக்கு இப்படி ஒரு தண்டனையை நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்கன்றாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு சண்டை போடுற மாதிரியே வந்து அந்த இடத்துல இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கோவில் பூசாரி, ஏமா உன்னை பார்க்கும்போது எனக்கே கவலையாக இருக்குது, என்னம்மா ஆச்சுன்றாங்க. அப்புறம் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அந்த கடவுள் நல்லவங்களை தண்டிக்கிறாரு, கெட்டவங்களை ஏன் இப்படி விட்டு வச்சிருக்காருன்ட்டு எனக்கு ஒன்றும் புரியல. நீ கடவுள் மேலே கோவத்தை காமிக்க வேண்டாமா தாயேன்றாங்க. ஏன்னா கடவுள் வந்து நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்ட்டு கடவுளுக்கு நல்லாவே தெரியுன்றாங்க. ஸோ எந்த சமயத்தில் கெட்டவங்களுக்கு பண்ணணுமோ அந்த சமயத்தில் பண்ணிடுவாங்க, நல்லவங்களுக்கு எந்த சமயத்தில் உதவி செய்யணுமோ அந்த ஆண்டவன் அதை செய்வான். அதனால கடவுள் மேலே எந்த காரணத்துக்காகவும் நீ கோவத்தை காமிக்க கூடாதுமா மகளே அப்படின்ட்டு அந்த இடத்துல சாமியார் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது அந்த இடத்துல சாமி என்ன சொல்கிறீங்க, நான் சொல்கிறது எல்லாமே நடக்குமான்றாங்க. கண்டிப்பாக உன் புருஷன் எந்த ஒரு தப்பும் பண்ணலன்னு சொல்லிட்டு நிரபராதின்னு சொல்லிட்டு காலையிலுக்குள்ளே உன் புருஷன் வீட்டுக்குள்ளே இருப்பான், இது கண்டிப்பாக நடக்கும்ட்டு அந்த பூசாரி சொல்கிறாங்க. அதை கேட்ட பிறகு தான் ஒரு மாதிரி மனசுக்கு திருப்தி ஆகிட்டு வீட்டுக்கே வராங்க ராஜி. அதோடு இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.